Hello, hello, hi everyone. வணக்கம். Hey guys, how are you all? Okay, நான் வந்து நல்லா தமிழ்லேயும் பேச முடியும், எனக்கு ஆங்கிலத்துலேயும் பேச முடியும். ஆனால் நான் எதுக்காக வந்து உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறேன்னா, நீங்கள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுக்கிட்டே இருந்தால் ஒன்று உங்களுக்கும் அந்த மாதிரி பேசுகிறதுக்கு வரும், அல்லது மற்றவங்க யாரும் அப்படி பேசுனா புரியும். அதற்காக தான் நான் வந்து பேசுகிறேன். ஸோ சுத்த தமிழில் என்னால் பேச முடியும். யாருக்கு வந்து இங்கிலீஷோ தெரியாதோ, ஆங்கிலம் கொஞ்சம் கூட யாருக்கு தெரியாதோ அவங்கக்கிட்ட நான் சுத்தமாக தமிழில் பேசுவேன். அதே சமயத்தில் இப்போ வந்து அவங்க ஆங்கிலமும் பேச தெரியும், அவங்களுக்கு தமிழும் பேச தெரியும்னா, அவங்களுக்கு ஆங்கிலத்தை வளர்த்து கொள்றதுக்காகவும் நான் ஆங்கிலம் அவங்கக்கிட்ட பேசுவேன். ஸோ எல்லா மொழிகளும் வந்து நம்ம காழ்ப்பு இல்லாமல், அதாவது வந்து வெறுப்புணர்வு இல்லாமல் எல்லா மொழிகளும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எதை எதை வந்து எந்தெந்த இடத்துல உபயோகப்படுத்தணுன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, தேசத்தோடு ஒத்து வாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசத்தோடு ஒத்து வாழ். ஸோ இதில் வாழ்ன்றதை வந்து நீங்கள் எப்படி சொல்லணுன்றது உங்களுக்கு தெரியுதுங்களா? எழு போன தடவையே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ தமிழில், ஸோ தமிழில்னு சொல்லக்கூடாது, தமிழில் சொல்லக்கூடாது. தமிழில் பிழையின்றி, பிழை இன்றி எழுதலாம், எழுதலாம். ஆங்கிலமும் லமும் படிக்கலாம். அதை இப்போ நான் உங்களுக்கு தப்பு தப்பாக சொல்ல போகிறேன் பாருங்கள். தமிழில் பிழையின்றி எழுதலாம், ஆங்கிலமும் லாமும், அது இந்த லா வந்து ஈக்களுக்கு வர்றதை சொல்கிறோம். ஆங்கிலமும் படிக்கலாம், அது ரொம்ப நல்லா இல்லை இல்லைங்களா? காதில் நாராசம் காய்ச்சுற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பேசக்கூடாது. தமிழில் பிழையின்றி எழுதலாம், ஆங்கிலமும் படிக்கலாம். ஸோ தேசத்தோடு ஒத்து வாழ் யார் சொல்லியிருக்காங்க? வெரி குட், உங்களுக்கு நல்லா ஞாபகம் வந்துருச்சுங்களா? Very good. Avvaiyar தான் சொன்னாங்க அது, சரிங்களா? ஔவையார். ஸோ தேசத்தோடு ஒத்து வாழ்ன்றதை வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க. இதையே வந்து நம்ம ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. When you are in Rome, do as the Romans do. When you are in Rome, do as the Romans do. இதை தான் வந்து நம்ம ஔவையார் அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க, தேசத்தோடு ஒத்து வாழ்னு. இதை இடையில இடையில வந்து ஒரு பழமொழியாகவும் சொல்லியிருக்கோம். பாம்பு தின்ற ஊருக்கு போனால் நடுகண்டம் எங்கண்டோன்னு தின்னுன்னு எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மா கிட்டே இருந்தும் நான் நிறைய கற்றுக்கிட்டேன், எங்கள் அப்பா கிட்டே இருந்தும் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். யாரான தமிழ் கற்றுக்கிறதா இருந்தால் அவங்களுக்கும் இந்த டிரான்ஸ்லேட்ரேஷன் எழுதியிருக்கேன். தேசத்தோடு ஒத்து வாழ். சப்ஸ்கிரைப் ஆல்ன்றது.